வாங்க சாப்பிடலாம். மோர் சாதம் தான் இனி.
சத்தமா சத்தமா சொல்லுங்க, சத்தமா
வாங்க சாப்பிடலாம். மோர் சாதம்.
சத்தமா சொல்லுங்கன்னா மோர் சாதம் தானே. மோர் வேணுமா?
மோர் மோர்.
சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. நான் வரதுக்குள்ள வேக வேகமா சாப்பிட்டா மெதுவா சாப்பிடணும்.
நீங்க மேக்கப்லாம் பண்ணிட்டு வரீங்க.
அச்சோ
ஹீரோ நான் அப்படியே வரேன், கேமராமேன் மேக்கப்லாம் பண்ணிட்டு வந்தா என்ன அர்த்தம்?
நான் ஈரமான ட்ரெஸ் குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரோம். இங்க இருந்து எடுத்துக்கலாம். வாங்க சாப்பிடலாம். பாபநாசத்தில் இருந்து திருநெல்வேலி ஸ்பெஷல் சாப்பாடு. அங்கே போ, அங்கே டேபிள் போட்டாச்சு, அங்கே போய் டேபிள் எடு.
அதே ஃபுல்லா கவர்.
ஆ ஏம்மா டேபிள் தான் போட்டுருக்காங்க, ஏன் கீழே உட்காந்தீங்க?
நான் டேபிள் போடாத முன்ன உக்காண்டேன்.
இங்க இப்பதான் அப்பளம் வச்சிருக்காங்க. இந்தா வந்துட்டே இருக்காங்க. ஐயாவோட ஸ்பெஷல்ல இன்னைக்கு சாப்பாடு.
வெறும் இலையில எடுத்து
வாங்க சாப்பிடலான்னு சொல்லணும். சொல்லுங்க, வக்கிவங்க சொல்லணும் மொத.
இல்லை, அப்புறம் கீழே முடிச்சு நானே ஏதோ சரி போடுவோம்.
சரி வைக்கிட்டா எல்லாத்தையும் நான் அதுக்குள்ள மத்தவங்களை கவர் பண்ணிட்டு அப்படியே குனிஞ்சிட்டேன். இங்க வந்துட்டேன், அப்படியே குனிஞ்சிட்டேன். போடக்கூடாது தானே, எடிட் பண்ணி போடணும். என்னங்கக்கா?
வாங்க சாப்பிடலாம்.
பாயசத்தோட பாயசத்தோட
வாங்க, வடை பாயசத்தோட சாப்பாடு.
இந்த பாரு அப்பளம் வந்துருச்சு பாரு. அந்த அம்மா சைஸுக்கு அப்பளம் அப்பளம் வச்சிருக்கு. அந்த அம்மாவோட சைஸுக்கு அப்பளம் வச்சிருக்கு. இந்த
வாங்க சாப்பாடு பண்ணணும், சாப்பிடலாம். நாங்க வந்துட்டோம் சாப்பாடு.
சாப்பாடு போடுங்க. ஆமா, எவ்வளவு நேரமா உட்காந்துருக்காங்க.
இல்ல, வந்ததுக்கு அப்புறம் ஏன் வாங்கன்னு கூப்பிடுறீங்க?
வாங்க சாப்பிடலாமா?
இப்பதான் வரீங்க.
வரேன். ஆமா அம்தாமா மோருங்க.
ரசம் ரசம் கேக்குறாங்க அங்க.
இங்கெல்லாம் சாப்பிட்டே முடிச்சாச்சு.
நீ சாப்பிட்டீங்களாக்கா?
இல்லப்பா, நான் இப்பதான் ட்ரெஸ் சேஞ்ச்.
வாங்க வாங்க எல்லாம் சாப்பிடலாம்.
ஆ
வாங்க எல்லாம் சாப்பிடலாம்.
பாயசமா? ஆ ரஷ்மி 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 பாயசம் ரெண்டு இங்க வேணுமா?
அருண் சார் ஒரு இது வேணும், அதை எடுத்துருமா, அப்படி அண்ணன் கூட எடுத்துருங்க.
ரெண்டு பாயசம் வேணும்.
அதை பாருங்க, கூட இருக்கு.
நான் வருவேன். நம்ம அதுக்குள்ள நீங்க ஏன் சாப்பிட சொன்னா? நீங்க வாங்க சாப்பிடலாம். வரல எப்படி நம்ம சாப்பிடலாம்னு யோசிக்காம சாப்பிட்டுட்டு.
சரி, இப்பதான் மீன் குழம்பு வேகுது போல இருக்கு.
யாருமா raji கூப்பிட்டது?
ரெண்டு பசங்க அங்க இடம் காலியா இருக்கு, வந்து உட்காந்து சொல்லுப்பா. எங்க பசங்க வெளியே உட்காந்து இருக்குன்னு பாருங்க.
ஆ ரெண்டு பசங்க
எங்க பொண்ணுங்க இங்க வந்து உட்காந்து சொல்லு, இடம் காலியா இருக்கு.
இதோ அவ்வளவுதான், வேற யாரும் கிடையாது, நம்ம ஆளுங்க தான் இனிமே.
இல்லையா?
தக்காளி கூட்டு, அவியல், முட்டைக்கோஸ், கேரட், பட்டாணி பொரியல்,
உருளைக்கிழங்கு சாம்பார்,
சாம்பார், அப்பளம், ஊறுகாய், இது வந்தாச்சு, பாயசம், அப்புறம் அந்த மிதுக்க வத்தல் வரும்.
பாயாசம், வா.
மிது இந்த அம்மா கேட்டாங்க குணசுந்தரி அங்க கீழே உட்காந்துருக்காங்கல்ல. ஆ மோர் கேட்டாங்க. எல்லா ஐட்டமும் வந்தாச்சா?
வத்த குழம்பு வரல.
நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு நினைச்சேன் நான். வத்த குழம்பு வரல, ரசம் வரல, மோர் வரல. ஈவினிங் சாப்பிட்டு முடிங்க, ஒண்ணுன்னா வரும்.
இங்க சாம்பார் இருக்குவாங்க.
சாம்பார் சாம்பார் சாம்பார்.
நீங்க தானே கேட்டீங்க எல்லாம் வந்துருச்சா வந்துருச்சான்னு.
சரி ஓகே.
வத்த குழம்பு சாம்பார் இருக்குவாங்க.
அம்மா உங்களுக்கு மோர் வந்துருச்சா? இந்தா நான் பாக்குறேன்.
அம்மா புளிக்குழம்பு. சார் தண்ணி
சாப்பிடவே இல்ல. இது பாயசமா மோரா?
இதே டெஸ்ட் பண்ணலாமா?
ஓ பாயசம் டெஸ்ட் பண்ணுவீங்க. வீடியோ தான். அது ஏன் இப்படி சிரிச்சுக்கிட்டே சொல்லு?
அப்பளம், ஊறுகாய். வாங்க சாப்பிடலாம் சுட சுட.
எனக்கு பதிலா ரேவதி சொல்லிட்டாங்க. எனக்கு பதிலா ரேவதி சொல்லிட்டாங்க. அதனால அது இது திருநெல்வேலி ஸ்பெஷல் எல்லாமே. சுபா தம்பி வாங்க சாப்பிடலாம். வாங்க சாப்பிடலாம். மம்மி மேல உட்காந்துட்டாங்க. வீடியோ எடுக்கு. இதான் மம்மி. வேற யாராவது கேட்டாங்களா மம்மி? எல்லாம் வீடியோ தான். மம்மி தான் ஊட்டி விடுவாங்க பாத்தீங்களா? சரி ஓகே, நானும் ரஷ்மியும் போய் உட்காருவோம். பாய்.
எல்லாம் கப்புனா வச்சாச்சு.
உட்காந்தாச்சா? சொல்லவே இல்லை.
என்னம்மா என்னம்மா சொல்லுமா.
சொல்லவே இல்லடா, உட்காந்துட்டீங்க.
என்ன வேணா கேளு உனக்கு.
விஐபி தான், விஐபி தான். எஸ்கேயோட மேனேஜர்ல, எஸ்கேயோட மேனேஜர்ல விஐபி.
சாம்பார் இலையில சாப்பாடு
நான் ஊத்துமா?
சாதம். அமுதாக்கா, கொஞ்சம் சாதம் கொண்டு வைப்போம்.
அம்மா.
சோறு போட்ட தெய்வமே வாழ்க.
நானும் அதே சொன்னேன்.
என்னண்ணா பண்ற? இது சின்ன பாப்பா பெரிய பாப்பா தொடருதா? அதே மாதிரி இதுக்கு சின்ன எனக்கு பெரிய
வாங்க சாப்பிடலாம். போதுமா?
எடுடா.
திருநெல்வேலி பசல் பாபநாசம்
நான் சோறே வைக்கல பொருளா.
அகஸ்தியர் ஃபால்ஸ்ல குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டுட்டு
அது என்ன சு- என்ன இது?
இது கேரட் அண்ட் முட்டைக்கோஸ் போட்ட பொரியல். இது திருநெல்வேலி அவியல். இது வெண்டைக்காய் பச்சடி.
பக்கத்து எதை?
இது வந்து சேமியா ஜவ்வரிசி பாயசம்.
இது கீழே ஏதோ இருக்கு பச்சையா?
இது தண்ணி. இது வாழை இலை. இது கூட தெரியாம வந்திருக்கீங்களா?
அப்படியா? இது இது என்ன தண்ணி?
இது தண்ணி. பானி.
என்ன தண்ணி?
அகஸ்தியர் அருவி தண்ணி, தாமிரபரணி தண்ணி.
தாமிரபரணி தண்ணி.
ஆ எஸ், தாமிரபரணி தண்ணி. சரி,
ஆ.
ஏ, சோறு என்ன ஒருத்தரும் கொண்டு வர காணோம்.
இந்த சோறு உங்களுக்கு பல்ல.
பாருங்க.
மா.